வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் காலையில் என்ன Breakfast அதாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நான் செய்யலைங்க, எங்கள் பையன் தான் செஞ்சான். பார்க்கலாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தோசை தான் சுட்டான். அதான் உங்களுக்கு நெய் தோசை, முட்டை தோசை, ஆனியன் தோசை, அதுக்கப்புறம் பொடி தோசை இதாங்க பண்ணால் பார்க்கலாங்க. ரொம்ப லேசாக சுடுவானுங்க, ரொம்ப சூப்பராக சுடுவான். எனக்கு தோசை சுட்டு பழக்கி விட்டதே யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தாங்க. நான் வந்து இந்தளவுக்கு சுட மாட்டேன் கல்யாணத்துக்கு முன்னாடி, இன்னும் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். ஏன்னா நான் கல்யாணத்துக்கு முன்னாடி சமையலே செய்ய மாட்டேங்க, எங்கள் அம்மா தான் செய்வாங்க. நான் வந்து உங்களுக்கு படிச்சுட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் தைச்சிட்டு இருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சமையல் செய்கிற வாய்ப்பே எனக்கு கம்மி. சரி அப்புறம் கற்றுக்கலாம், கற்றுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் செய்யாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேசாக எனக்கு சுட்டு பழக்கி விட்டது யாருன்னு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான். அதே மாதிரி எங்கள் பையனுக்கும் எங்கள் வீட்டுக்காரரும் சொல்லிக் கொடுத்தாங்க, நானும் சொல்லிக் கொடுத்தேன். பார்த்திங்கன்னா சூப்பராக சுடுவான். இப்போ எடுத்துட்டான் பாருங்கள், எவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சரி அதனால் ஒரு நாள் வீடியோ எடுத்து கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி அவனே வீடியோ எடுத்தான், அதனால் கொடுத்துருக்குறேன். எவ்வளோ லேசாக ஊற்றுறான் பாருங்கள். நான் கூட இந்தளவுக்கு ஊற்ற மாட்டேன், ஏன்னா சில டைம் தோசைக்கல் பிடிக்கும். ஆனால் அவன் வந்து ரெடி பண்ணிக்கிட்டான், வெங்காயம் தேய்ச்சி ரெடி பண்ணிட்டு இந்த மாதிரி சுட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இப்போ வந்து பொடி தோசை சுடுறான். இந்த மாதிரி சுடுறதுக்கு வந்து எங்கள் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இந்த மாதிரி சுடுவாங்க அப்பப்போ. பாருங்க பொடி தோசை, இட்லி பொடி நான் ஏற்கனவே உங்களுக்கு ரெசிபியாக கொடுத்துருக்குறேன். அதே இட்லி பொடி தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொடி தோசைக்கும் நல்லாயிருக்கும், பொடி இட்லிக்கும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த இட்லி பொடி. நல்லா மொறு மொறுன்னு எனக்கும் சேர்த்து இன்றைக்கி தோசை சுட்டு கொடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பையன் தான். எவ்வளோ லேசாக இருக்குது பாருங்க. அவன் வந்து உங்களுக்கு படிச்சுட்டு இருக்கானுங்க, ஐஐடி கான்பூர் உத்தரப்பிரதேசத்தில். சரி லீவுக்கு வந்தான், அதனால் சரி வந்தால் மாவு அவனுக்கு தோசை அங்கெல்லாம் அதிகமாக கிடைக்கிறதில்ல, மசாலா தோசை தான் அங்கே பெரும்பாலும் கிடைக்கும். அதனால் தோசை வேணும் வேணும்னு முதல்ல சொல்லியிருந்தானுங்க. அதனால் மாவாட்டி வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசியும் இட்லி அரிசியும் கலந்தால் நான் மாவு அரைப்பேன். ஈக்குவலாக போடுவோம், இல்லாட்டி இட்லி அரிசி கொஞ்சம் சேர்த்து போடுவோம், அந்த மாதிரி தான் போடுவோம். சூப்பராக வருங்க தோசை. உளுந்து கருப்பு உளுந்து போடுவோங்க. நான் ஏற்கனவே கூட அது கூட கொடுத்துருப்பேன், நான் எப்படி மாவு அரைப்பேங்கிறது பார்த்திங்கன்னா தெரியும், வீடியோவில் இருக்குது பாருங்கள். இது வந்து நெய் தோசையாக சுட்டான். எங்கள் பையனுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் தோசை சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல நாங்கள் சுட்டு கொடுப்போம், இப்போ வந்து அவனே சுடுவானுங்க. நம்ம சுடுறத விட நல்லா சுடுவான், அதனால் அவனையே சுட சொல்லிடுறது நான். எவ்வளோ லேசாக இருக்குது பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்களாம்மா அப்படின்னு சொன்னால். இது நான் சாப்பிடல, மற்ற தோசையெல்லாம் எனக்கு சுட்டு கொடுத்தான்.
என்ன அடுப்பு தான் நாறிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம போய் க்ளீன் பண்ணணும். ஆனாலும் பார்த்திங்கன்னா தோசை அருமையாக சுடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் சூப்பராக சுடுவாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரோடவே எங்கள் பையன் நல்லா சுடுவான். அவங்க வந்து இப்போ கடன் கட்டிடுறது உங்களுக்கு அந்த மாதிரி. ஏன்னா நம்ம தோசை சுட போட்டுருவோம்னா இன்னும் பயமோ தெரில. ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி நல்லா சுடுறதில்ல இப்போ பாருங்கள். இப்போ வெங்காயம் போட்டான், சின்னதாக அரிஞ்சு போட்டிருக்கிறான். இந்த மாதிரி சுட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே வீடியோஸ் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு தனித்தனியாக. இது வந்து எங்கள் பையன் மெயினாக இன்றைக்கி நான் வீடியோ கொடுத்துருக்காருன்னா எங்கள் பையன் செஞ்சால் இத்தனை தோசை செஞ்சாங்கிறக்காக தான் நான் வீடியோ கொடுத்துருக்குறேன். நம்ம பசங்க செய்யும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும்லங்க. அது டேஸ்ட்டாக நம்மளை மாதிரியே செய்யும்போது, நம்மளை விட சூப்பராக செய்யும்போது சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி எல்லா சமையலுமே கற்றுக்க சொல்லுவேங்க நான். அது கூட சொல்லுவான், தேங்காய் சட்னி அரைச்சோம், சரி கற்றுக்கு தம்பினா நான் உங்களோட வீடியோவை பார்த்து கற்றுக்குறேன்ட்டானுங்க. அது பார்த்திங்கன்னா கற்றுக்க மாட்டேன்ட்டான். ஆனால் கற்றுக்கிட்டா நல்லா செய்வானுங்க, அவனுக்கும் அந்த பக்குவம் வரும். எனக்கு நான் சொல்கிறதோடவே எங்கள் பையன் செஞ்சாங்கிறத சொல்கிறதுல எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் தாங்க. ஆனால் எனக்கு வீடியோ எடுத்து பழக்கி விட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் பையன் தான். இப்படி எடுங்கம்மா அப்போ நல்லாயிருக்குன்னு சொன்னான். இன்னுமே இவன் இருந்திருந்தா, எங்கள் பையன் என் கூட இருந்திருந்தா இன்னுமே நல்லா உங்களுக்கு வீடியோ கொடுத்துருப்பேன். ஆனால் அவன் படிக்க போனதுனால நான் மட்டுமே வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு கொடுக்க முடியுது. நல்லா தான் கொடுக்குறேன்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாங்க. இப்போ வந்து முட்டை தோசை, இது ப்ளெயின் முட்டை தோசைங்க. இதுலேயே உங்களுக்கு வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை எல்லாம் கலந்தும் சுடலாம், நல்லாயிருக்கும். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரே பையன்தான். பொண்ணு இருந்தால் இன்னும் நிறையா கற்றுக் கொடுத்துருப்பேன். பையங்கிறனால செய்ய மாட்டான் அதிகமாக. இந்த மாதிரி எப்போயாவது ரேராக இந்த மாதிரி தோசை சுடுனா மட்டும்தான் உங்களுக்கு சுடுவான். இருந்தாலும் கற்றுக்க தம்பி, ஏன்னா ஜென்ஸ் தான் செய்யணும் லேடிஸ் தான் செய்யணும்னு ஒன்றும் கிடையாது. சமையலை யார் வேணால் கற்றுக்கலாம், நல்லா செய்யலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா உங்களுக்கு ஹோட்டலே நம்பி இல்லாமல் நம்மளால் செய்ய முடியும். அதனால் நான் சொல்லுவேன் கற்றுக்க சொல்லி, பார்க்கலாம் எப்போ கற்றுக்குறான்னு. பார்த்திங்கன்னா இப்போ இது வரைக்கும் கற்றுக்கல, தோசை மட்டும்தான் சுட தெரியும் பார்த்திங்கன்னா. இப்போ முட்டை தோசைங்க, முட்டை தோசை ரெடி ஆயிரும். பாருங்கள் எப்படி ப்ளைன் முட்டை தோசை நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மெயினாக லேசாக சுடுவானுங்க, அதுதான் ரொம்ப இதில் ஸ்பெஷல். எங்கள் பையன் சுடுறதுல பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு பார்த்தா ரொம்ப லேசாக இருக்குது தோசை, நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இவ்வளோ பொறுமையெல்லாம் இல்லைங்க, ஏதோ ஓரளவுக்கு சுடுவோம், இவன் நல்லாவே சுடுவான். Thank you.